சிறந்த சூட்டர்.
இளவரசி மிரானா நாடு முழுக்க ஒரு பிரபலமான பிரபலமற்றவர்னு சொல்லலாம்.
ஹே எலியட், அந்த திமிரு பிடிச்ச இளவரசி மிரானாவோட கடைசி தகவலை கேட்டியா? நமக்கு யாருன்னு தெரியாதவங்கள திமிரு பிடிச்சவங்கன்னு உன்னால எப்படி சொல்ல முடியும்? முதல்ல அவ அனுப்பின கடைசி தகவல் என்னன்னு நீயே கேளு. ராஸ்பரவ் ராஜாங்கத்திலிருந்து வந்த கடிதம். ராஸ்பரவ் ராஜாங்க குடும்பத்துல கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை தேடுறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. பிரபலமான இளவரசி மிரானாக்கு மூணு நாள் நடக்கவிருக்கிற இந்த விருந்துல விருப்பப்படுற இளவரசர்கள் வரவேற்கப்படுறாங்க. ராஸ்பரவ் அரச தோட்டத்துக்கு இளவரசி மிரானா அந்த இளவரசர்களை சந்திச்சு அவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பாங்க. இப்படிக்கு ராஜ குடும்பம் ராஸ்பராவ். வாவ், பாத்தியா அவ எவ்வளவு திமிரு பிடிச்சிருக்கான்னு? நீ கண்டிப்பா போகாத எலியட். ஏன் போகக்கூடாது? இந்த கடிதத்துல அப்படி என்ன தப்பு இருக்கு? கல்யாணம் பண்றவங்கள தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்றது நல்லது தானே? அப்பதானே நல்ல வாழ்க்கை துணையை அவங்க தேர்ந்தெடுக்க முடியும். என்ன? அதுக்கு என்ன? அங்க போய் வரிசையில நின்னு நீ அவளை சந்திக்க போறியா? நீ பேரனாவா ராஜாங்கத்தோட வலிமை மிக்க இளவரசன் தெரியுமா? அதுக்கு என்ன? உங்க வலிமை மிக்க இளவரசன் ஜெயிப்பான்னு உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சா? இந்த மாதிரியான ஒரு அறிவாளியான இளவரசிக்கு நான் பொருத்தமா இருக்க மாட்டேனா? நான் இப்போ அதை சொல்ல வரல. என்னைக்கு வர சொல்லிருக்காங்க? செப்டம்பர் பன்னெண்டு. இன்னும் மூணு மாசம் இருக்கு. ஹம், அப்போ நான் நாளைக்கே கிளம்புறேன். அப்பதான் இளவரசிக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும்.
அப்புறம் அடுத்த நாள் காலையில இளவரசர் எலியட் ஒரு சாதாரண மனிதனா வேடம் போட்டு ராஸ்பரோ ராஜாங்கத்துக்கு போனாரு.
அவ எப்படி இருப்பான்னு நினைக்கிற ஜாக்? ம் ஜாக், நீ தண்ணி குடிச்சிட்டியா? என்னோட ஏரியில எனக்கு கட்டணம் கொடுக்காம நீங்க எப்படி தண்ணி குடிப்பீங்க? இயற்கை எல்லாருக்கும் சொந்தம்னு நினைச்சேன். இந்த தண்ணி எல்லாம் என்னோடது. ஒண்ணு நான் கேட்டதை கொடுங்க, இல்லனா தாகத்திலேயே செத்து போங்க. உனக்கு என்ன வேணும்? அந்த குதிரை. நீங்க இந்த தண்ணிய தாராளமா குடிச்சிட்டு அந்த ராஸ்பராவுக்கு தாராளமா போலாம். ஆனா அதுக்கு பதிலா எனக்கு உன்னுடைய குதிரை வேணும். இந்த குதிரைக்கு பேரு ஜாக். இவன் என்னுடைய நண்பன். நண்பனை எல்லாம் விற்க முடியாது. அப்படின்னா உன்னுடைய உயிரை எனக்கு கொடு. அத நாம சண்டை போட்டு முடிவு பண்ணிக்கலாம். என்ன?
அடுத்த நாள்
வாவ், இந்த பழம் ரொம்ப சுவையா இருக்கும் போல. உனக்கு வேணுமா ஜாக்?
நல்ல கேட்ச் ஜாக். எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு பணம் கொடுக்காம இதை எல்லாத்தையும் சாப்பிடுவீங்க? இயற்கை எல்லாருக்கும் சொந்தமானதுன்னு நினைச்சேன். இங்க அப்படி இல்ல. இங்க இருக்கிற மரங்கள்லாம் நான் தான் ஆட்சி செஞ்சுறேன். நான் கேட்டதை கொடுக்கலனா பசியிலேயே செத்துருவேன். என்ன வேணும்? அந்த குதிரை. நீ சாப்பிட்டுட்டு ராஸ்பராவுக்கு தாராளமா போலாம். ஆனா அதுக்கு பதிலா எனக்கு உன்னுடைய குதிரை வேணும். இந்த குதிரைக்கு பேரு ஜாக். இவன் என்னுடைய நண்பன். நான் இவனை கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். அப்படின்னா நீ உன்னோட உயிரை விட்டுட்டு தான் போகணும். இதை குடுக்கறனா இல்லையான்னு சண்டை போட்டு நாம முடிவு பண்ணலாம். ஓகே.
எலியட் முன்னேறி போனாரு. பயணத்தோட ஆறாவது நாள்ல
ஹோ ஹேய், நான் பயந்து போயிட்டேன். சண்டையெல்லாம் எதுவும் வேண்டாம், சரியா? ஜாக்க பாதுகாக்கிறதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். அதனாலதான் இளவரசி மிரானாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதியான ஒரே ஆளு நீதான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு முன்னாடி எனக்கு அவ பொருத்தமா இருப்பாளான்னு நான் கூட முடிவு பண்ணணும். அதனாலதான் நீ தகுதியானவனாவே இருக்க. இந்தா, இதை எடுத்துக்கோ. இதை நீ மண்ணுல கொண்டு போய் வச்சன்னா நீ மேய்க்கிறதுக்கு நிறைய ஆடுகள் கிடைக்கும். அதுங்க உன்னை சுத்தி எப்பவுமே இங்க இருக்கும். நீ இங்க இருந்தாலும் இல்லைனாலும். இந்த புல்லாங்குழலை எடுத்துக்கோ. இதை வாசிச்சன்னா எல்லா ஆடுகளுமே உன்னை சுத்தி நாட்டியம் ஆடும். இந்த பெட்டியில ஷெல்ஸ் இருக்கு. இதை திறக்கும் போதெல்லாம் வேலையாட்கள் வந்து உனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு போவாங்க. ஆல் the best இளவரசர் எலியட்.
இளவரசர் எலியட் ராஸ்பெராவுக்கு வந்துட்டாரு. ஆடு மேய்க்கிற வேலைக்கும் சேர்ந்துட்டாரு. ஒரு நாள் முதல் தடவையா இளவரசி மிரானாவை பார்த்தாரு.
அரசே, இந்த ரெண்டு ராஜாங்கத்துடைய ஒப்பந்தமும் சரித்திரத்துல கண்டிப்பா இடம்பெறும்.
ஆனா இன்னும் நீங்க அதோட காப்பி எங்களுக்கு கொடுக்கலையே.
ஆ, ரெண்டு ராஜாங்கமும் நம்பிக்கையின் பேர்ல தான் இருக்கு இளவரசி. நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்களுடைய அப்பாவும் மந்திரிகளும் இதுக்கு தகுதியானவங்க தான்.
உங்களுக்கு தெரியுமா, அந்த ஒப்பந்தத்தோட காப்பி என்கிட்ட இருக்கு.
என்ன? எப்படி? வாய்ப்பே இல்லையே.
அது அங்க இருக்காது, ஏன்னா அது என்கிட்ட இருக்கு.
எவ்வளவு தைரியம் உனக்கு! இது திருட்டு.
அப்பா, நீங்க நூத்தி அஞ்சாவது பாயிண்ட படிச்சு பாருங்க. அதுல அவங்க ராஜாங்கம் சுப்ரானோ இந்த ஒப்பந்தத்தை என்னைக்கு வேணாலும் எப்ப வேணாலும் மாத்திக்கலான்னு போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
என்ன?
ஓ, அப்போ இந்த விஷயத்துல நீங்க என் அப்பா கிட்ட பேசலையா? எப்படி நாங்க உங்களை நம்புவோம்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இந்த ஒப்பந்தம் போடலனா அதுக்கு காரணம் கண்டிப்பா நீதான் இளவரசி மிரானா. உன்ன மாதிரி ஒரு திமிரு பிடிச்ச இளவரசியை யாரும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! இளவரசியை நீங்க இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. நீ சாதாரண மனுஷன், வாய மூடு. நான் சாதாரண மனுஷன்தான், ஆனா உங்களை மாதிரி நான் ஒன்னும் திருடன் கிடையாது.
நம்ம நாட்டை காப்பாத்திட்ட மிரானா.
ஒரு இளவரசியா இந்த ராஜாங்கத்துல எனக்கும் பொறுப்பெல்லாம் இருக்குப்பா. நான் என் வேலையை தான் பண்ணேன். Thank you.
சரி, எனக்கு இவ வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
எலியட் அந்த மந்திர கட்டைய நிலத்துல வச்சுட்டு காட்டுக்குள்ள போய் ஜாக்க பார்த்தாரு. ஒரு நாள் இதுவரைக்கும் அவரு பார்க்காத ரொம்ப அழகான பூக்களை ஒரு மரத்துல அவரு பார்த்தாரு.
இவ்வளவு அழகான பூக்களா? இதெல்லாம் மரத்துல இருந்து கீழே விழுந்திருக்கும். ஹம், இதுல ஒரு பொக்கே ரெடி பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா?
அன்னைக்கு இரவு இளவரசி மிரானாவை பார்க்க வைக்கிறதுக்காக இளவரசர் எலியட் அந்த மந்திர புல்லாங்குழல வாசிக்க ஆரம்பிச்சாரு. ஆடுகள் அதுக்கு அழகா நாட்டியம் ஆடுச்சு. ஓ, ஹா! இளவரசி, அந்த பொக்கையில இருக்கிற பூக்களை பாத்தீங்களா? அது ரொம்ப அழகா இருக்கு. ஏய், உன்னதான். இளவரசிக்கு இந்த பூக்கள் ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பொக்கேவை என்கிட்ட கொடு.
மன்னிச்சிடுங்க, இளவரசிக்கு இந்த பூக்கள் வேணும்னா அவங்களே என்கிட்ட வந்து கேட்கலாமே. அதுவும் என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணு.
எவ்ளோ தைரியம் உனக்கு! உன்ன அந்த அழகான பூக்கள் இருக்கிற பொக்கேவை எனக்கு நீங்க கொடுக்க முடியுமா ப்ளீஸ்? ஆனா அத வேற யாருக்காவது வச்சிருந்தீங்கன்னா எனக்கு வேண்டாம்.
இளவரசி, இந்த பொக்கே உங்களுக்கு தான். இப்போ நான் மனசை மாத்திக்கிட்டேன். நாளைக்கு உங்களுக்கு கற்றாழை நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
எவ்ளோ தைரியம் இருந்தா நீ அப்படி பேசுவ? ஆனா எனக்கு எதுக்கு அது?
ஏன்னா இன்னைக்கு நீங்க இந்த பூக்களை மாதிரி ரொம்ப மென்மையாவும் அழகாவும் இருக்கீங்க. நேத்து ரொம்ப பாதுகாப்பாவும் அறிவாளியாவும் இருந்தீங்க. வீராங்கனை போல. எந்த இளவரசியும் இளவரசனும் இப்படிதான் இருக்கணும்.
மறுபடியும் ரொம்ப நன்றி. இளவரசன் எலியட் ஆடுகளை நாட்டியம் ஆட வச்சு இளவரசிய சந்தோஷப்படுத்தினாரு. நிறைய பூக்களை கொடுத்தாரு. கற்றாழை அப்புறம் வாசனை பூக்களும் கொடுத்தாரு. சீக்கிரமாவே அவங்க நண்பர்களாயிட்டாங்க. நாளைக்கு பார்க்கலாம். இளவரசி, போயும் போயும் ஒரு ஆடு மேய்க்கிறவன் கூட நட்பு வச்சுக்கிறீங்க. என்ன வேணா இருக்கட்டும், அவன் அழகா தானே இருக்கான். என்ன இருந்தாலும் அவன் அவன் அறிவாளியானவன், அப்புறம் நல்ல மனுஷனும் கூட.
ஜாக், இன்னைக்கு தான் செப்டம்பர் பன்னெண்டு. இந்நேரம் எல்லா இளவரசர்களும் வந்திருப்பாங்க. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. நாம என்ன பண்றது? மூணாவது பரிசு. என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க அரசே. எனக்கு ரொம்ப அழகான, பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கிற மாதிரி இளவரசருக்கான ஒரு உடை வேணும். உங்களுடைய விருப்பம் அரசே.
அடுத்த நாள் ராஸ்பெரோவுக்கு நிறைய இடத்துல இருந்து இளவரசர்கள் வந்தாங்க இளவரசிய சந்திக்கிறதுக்காக.
My lady, இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
அழகு நிரந்தரம் இல்ல, மனசும் அறிவும் தான் நிரந்தரம்.
உங்களை புகழ்ந்தா என்ன அசிங்கப்படுத்துறீங்க. எந்த ஒரு பெண்ணும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
நான் உண்மைதானே சொன்னேன். எல்லா ஆண்களும் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். Welcome.
ஹோ, யாரு அது? இளவரசி, உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷம். வாங்க. மூன்று நாட்கள் கடந்து போச்சு. இளவரசி மிரானா எல்லா இளவரசர்கள் கிட்டயும் பேசி பார்த்தா. ஆனா எலியட் கிட்ட மட்டும் பேசவே இல்ல. அவரு ரொம்ப கோபமாவும் கஷ்டத்திலயும் இருந்தாரு. அடுத்த நாள் இளவரசியோட முடிவு என்னன்னு அவங்க அறிவிக்க போறாங்க.
என்ன இது ஜாக், நான் அவளை இழந்துட்டேன். நான் தான் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட தான் அவ தினமும் பிடிச்சு பேசினான்னு சொல்லணுமா? அவ என்ன இந்த மூணு நாள்ல ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை. உனக்கு தெரியுமா? வேற யாரையாச்சும் தேர்ந்தெடுத்துட்டாளா?
ஓ, இதான கதை. நீங்க இளவரசர்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ, இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
இன்னும் எதுக்காக நடிக்கிறீங்க இளவரசே? நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இப்போ உங்களை பார்க்க வந்தேன்.
நான் பொய் சொல்லணும்னு நினைக்கல. ஆனா இரு, எப்படி கண்டுபிடிச்ச?
<laughs> புதுசா எங்க ராஜாங்கத்துல ஒருத்தர் காட்டுக்குள்ள குதிரையோட இருக்காரு. காட்டுல இருக்கிற மந்திரவாதிங்களோட மந்திர புல்லாங்குழல் சந்தேகம் இருந்துச்சு, இப்போ தெரிஞ்சிடுச்சு. இளவரசரா நீங்க வந்தப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க கண்ணை நீங்க மறைக்க முடியாதுல்ல?
அப்புறம் ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல?
நீங்க ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல? உண்மையை எப்போதான் சொல்லலான்னு இருந்தீங்க?
உனக்கு என்ன பிடிக்குமான்னு எனக்கு தெரியலையே.
அது இளவரசரே, எனக்கு உங்களை மட்டும்தான் பிடிச்சிருக்கு. எனக்கு ஏத்த சிறந்த பொருத்தம் நீங்க தான்.
எனக்கும் உன்னை பிடிச்சிருக்க இளவரசி. அது எனக்கு உன் மேல அன்பை விட மரியாதை தான் ரொம்பவே அதிகமாச்சு இளவரசி. உன்னை விட பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை எனக்கு அமையாது.
நல்லா யோசிச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன திமிர் பிடிச்சவன்னு சொல்லுவாங்க.
உன்னோட பலத்தை பார்த்து எல்லாருக்கும் பயம். அதனாலதான் நீ இரக்கமானவன்னு அவங்களுக்கு தெரியல. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. நான் உன்னை அதிகமா மதிக்கிறேன்.
அதுக்கப்புறம் இளவரசர் எலியட்டும் இளவரசி மிரானாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. கணவன் மனைவியா, பாகுபாடு இல்லாத நண்பர்களா, பொருத்தமானவங்களா வாழ்ந்தாங்க.